அழிக்காதே, ஜனநாயகத்தை அழிக்காதே. அனுமதியோம், அனுமதியோம், ஓட்டு திருட்டை அனுமதியோம். மராட்டியத்தில் ஓட்டு திருடி மருடி பாஜக ஆட்சி வந்தது. 8% வாக்கு திருடி, 8% வாக்கு திருடி ஹரியானாவில் ஆட்சி வந்தது. கர்நாடகாவில் நேரில் பார்த்தோம், கர்நாடகாவில் நேரில் பார்த்தோம். MP சீட்டில் வெற்றி பெற்றார். வாரணாசியில் தோற்று போட, வாரணாசியில் தோற்று போட மோடியை ஜெயிக்க வைத்த, மோடியை ஜெயிக்க வைத்தது தேர்தல் கமிஷன் தில்லு முள்ளு. நாடு முழுவதும் ஓட்டு திருடி திருடி மத்தியிலே பாஜக ஆட்சி, ஓட்டு திருட்டில் அமைந்த மோடி ஆட்சி, மோடி ஆட்சி. வெளியேறு, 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 வெளியேறு. தேர்தல் கமிஷன் ஆணையரே, மோடியோடு கூட்டு சேர்ந்து மோசடி செய்யும் ஆணையரே, வெளியேறு, வெளியேறு. எதிர்க்கின்றார், எதிர்க்கின்றார், எதிர்கட்சி எல்லாம் எதிர்க்கின்ற முதலமைச்சர் எதிர்க்கின்றார், எதிர்க்கின்றார். தமிழக முதல்வர் தளபதி யாரு? தமிழக முதல்வர் தளபதி யார்? துவக்கி இருக்கிறார், சட்ட போரை துவக்கி இருக்கிறார். தமிழகம் எங்கும் நடக்குது பார், நடக்குது பார். புதுவையில் நாமும் இணைந்துள்ளோம். இந்திய கூட்டணி போற எச்சரிக்கை, எச்சரிக்கை. வாக்காளர் பெருமக்களே, எச்சரிக்கை.
SIR எதிர்த்து போராட்டம் நடத்தின்னு இருக்கோம். தமிழக முதல்வர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நான் தளபதி அவர்கள் வந்து SIR இருக்கக்கூடிய மோசடியெல்லாம் பற்றி விளக்கி சொல்லிட்டு வராங்க தொடர்ந்து. இன்றைக்கி வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வந்து கண்டித்து வந்து மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் வந்து இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தின்னு இருக்கோம். இந்திய தேர்தல் கமிஷனை எதிர்த்து மத்திய ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசை எதிர்த்து அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இதில் வந்து மக்கள் வந்து அலைக்கழிக்கப்படுகிறதும் எல்லாருடைய ஓட்டுகளையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதையும் சுட்டிக்காட்டி இதுக்கு காலவாசம் கொடுக்காமலும் அவசர அவசரமாக செய்தோம். அதை குறிப்பாக இஸ்லாமிய, கிறிஸ்துவ, தலித் ஓட்டுகளை குறி வச்சு இந்த வேலைகளை செய்து வருவதை கண்டித்து இந்த மாபெரும் இந்த அறப்போராட்டம் நடத்துகிறோம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னாக்கா, இறந்தவங்க இரட்டை வாக்குறுதி பெற்றவங்க அந்த வாக்கு தான் நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இறந்தவங்கள வாக்க ஜூன் மாதம் சேர்த்தாங்க. அப்போல்லாம் எழுதி கொடுத்தோம். ஒரு ஆள் வாக்கியம் நீக்கலை. ஜனவரியில் கொடுத்தோம், நிற்கலை. புதிய வாக்காளர் சேர்க்க சொல்லி கொடுத்தோம், நிற்கலை. தேர்தல் கமிஷன் அதனோட வேலையை எப்பயுமே சரியாக செய்யறதில்லை. இன்னைக்கு வந்து 2002 குறிப்பிடுறீங்க. 2002 ஓட்டு போட்டவங்களும் அப்படியே சேர்த்துக்கோன்றீங்க. அதை வந்து இன்னைக்கு பாண்டிச்சேரியில் சின்ன சின்ன பகுதியாக இருக்குது. பாண்டிச்சேரி வந்து இன்றைக்கி வந்து டீலிமிட்டேஷனில் எல்லா தொகுதியிலையும் மாற்றம் ஏற்பட்டுருக்கு. ஒரு தொகுதி கூட முழுசாக அதனுடைய நிலையில் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ காசிகடை எடுத்தீங்கன்னா அந்த காசிகடைன்ற தொகுதியே கிடையாது, புசின்னு ஒரு தொகுதியே கிடையாது. பல தொகுதிகள் இன்னைக்கு இல்லை, பேர் மாற்றம் செய்யப்பட்டு பல தொகுதிகள் இணைஞ்சு இணைஞ்சு தான் உருவாக்கி இருக்குது. இதெல்லாம் அங்கங்கே போயிட்டு இந்த வாக்காளர் சீட்டு 2002 வந்து ஏறக்குறைய 50% வாக்காளர் இருப்பாங்க. அவங்கள வந்து ஒழுங்குபடுத்துறதே பெரிய வேலை. ரெண்டாவது, அதுக்கப்புறம் வாக்களிச்சவங்க அவங்க அப்பா அம்மாட்ட கையெழுத்து வாங்கினது, அவங்க அப்பா இருந்தாங்க இல்லைன்றதுலாம் இருக்குது தனியாக. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து வெளியூர் மாநிலத்து இங்கே வந்து 5 தேர்தல் 6 தேர்தல் வாக்களிச்சவங்கள இப்போ போயிட்டு நீங்கள் அவங்க அப்பா அம்மாவுடைய வாக்காளர் லிஸ்ட்லேருந்து பேரை எடுத்துன்னு வந்து அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி சேர்க்கணுன்றீங்க. இப்படி பலவிதமான குழப்பங்கள், 1 2 கிடையாது. புதிய வாக்காளர் சேர்க்கறத பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சிஸ்டத்தில் சேர்க்கவே முடியாது போகுது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. டெத் சர்டிஃபிகேட் கேட்குறீங்க. எங்கள் அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் எனக்கு தேவைன்னா இப்போ நான் தான் போய் எடுக்கணும். எங்கள் அப்பா செத்த தேதி எனக்கு தெரியுதில்ல, எத்தனை பேருக்கு தெரியும், எவ்வளோ ஏழைங்களுக்கு தெரியும், எவ்வளோ படித்தவங்க இருக்கிறாங்க. இப்படி பல குழப்பங்கள் இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலையெல்லாம் சொல்லியும் கூட நமக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இதில் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். புதுச்சேரி திமுக சார்பில் தலைவரோட வழியில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து தலைவர் வந்து அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு தொடுத்திருக்காரோ அவருடைய வழியில் அவர் சொன்ன நிலையில் புதுச்சேரி திமுகவும் இன்றைக்கி நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு கொடுத்துருக்கோம். அது இன்றைக்கி ஏற்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி வழக்கு வருது.
அந்த சாலையோரம் வசிப்பவர்களை வந்து எந்த வித ஆதாரமும் இல்லாமல் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? கேட்டீங்க.
ஒன்றை கூட சேர்க்க மாட்டாங்க அவங்க. ஏற்கனவே சாலை ஓட்டில் இருந்தவங்க எல்லாருக்குமே ஆதாரம் இருக்குது, எல்லாருக்கும் ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, எல்லாமே அரசாங்கத்தினுடைய அனைத்து பெனிஃபிட்டும் வாங்குறாங்க, முதியோர் பென்ஷன் வாங்குறாங்க, எல்லாமே வாங்குறாங்க. ஆனால் இவங்க மோசடி பண்ணுறது அந்த ஓட்டுலாம் இந்த அரசாங்கத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த மோடி அரசாங்கத்துக்கு அந்த ஓட்டுலாம் கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் பொய். அவ்வளோ ஏற்கனவே அவங்களாம் வாக்கு பாண்டிச்சேரியில் நீங்கள் ஒன்றா போயிட்டு இருக்கிற பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் பாருங்க, அவங்களுக்கு ஆதார் அட்டை இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், அரசாங்கத்தினுடைய அத்தனை பொருட்களையும் வாங்கி தான் இருப்பாங்க.
இதை வச்சு நீ வந்து அரசியல் பண்றதா வந்து குற்றச்சாட்டு வருது.
அரசியல் நான் மட்டுமா பண்ணுறேன், அரசியலாக பண்ணுறேன். இதில் வந்து புதுச்சேரி சாதாரண ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்கள் கேளுங்க, பத்திரிகையாளர் போய் சாதாரண மக்கள்கிட்ட போய் இது தேவையா, இதனால் ஏதாவது வேலை வாய்ப்பு வந்துடுமா, மாற்றம் மக்களுக்கு பெருசாக கிடைச்சிருமா, எதுக்கு இதை நீக்கிறாங்க, எதுக்கு இப்போ சேர்க்குறாங்க, இந்த குழப்பம் எதுக்கு பண்ணுறாங்க, இப்போ நாட்டு மக்களுக்கு இது அவசியமான்னு கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டு
அந்த அப்ளிகேஷன் அவரை ஃபில் பண்ண சொல்லுங்க.
கல்லூரி பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர்களையும் வந்து சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி
இதை நீங்க கேட்டிருக்கீங்களா? கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கிற மாணவர்களே வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம் சொல்றாங்க.
சேர்க்கலாம். அவங்க அவங்க வாக்காளர் பட்டியலில் அவங்க ஊரில் ஏற்கனவே இருந்தால் அதை நீக்கிட்டு வரணும். அவங்க நீக்கிட்டு வந்தால் சேர்க்கலாம். பீகாரில் இருக்கிறவங்க அங்கேருந்து நீக்கிட்டு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்தா சேர்க்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சேர்க்கலாம்னு சொன்னாங்கன்னா அது பெரிய முறைகேடு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச போது, பிரிக்கப்பட்ட போது அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி ஆதிக்கத்தை கொண்டு மக்களை கொண்டு தான் பிரித்தாங்க. தமிழ் அதிகமாக பேசுகிற தமிழ்நாடும், ஆந்திரா வந்து தெலுங்கு பேசலாம் ஆந்திரா, அப்படி தான் பிரித்தாங்க. மொழிவாரி மாநிலம் தான் பிரிக்கப்பட்டது. இன்றைக்கி வந்து இந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறதுக்கு, குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு இது போல் வந்து அரசியல் ஆதாயத்துக்கோசம் மக்களுடைய கலாச்சாரத்தோட மொழியோட இனத்தோடையும் விளையாடக்கூடிய மிக மோசமான நிலையை இந்திய தேர்தல் கமிஷன் எடுத்திருக்குது. மிக மிக கண்டிக்கத்தக்கது.